அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பரவலை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. 1-10-2024 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் P Thamaraiselvan-S Prabha குழந்தைகள் யுகானா கியாத்தி குடும்பத்தார்கள். இன்று பிரபாமா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பிரபாமா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் கணவர் தாமரை செல்வன், மகள்கள் யுகானா கியாத்தி குடும்பத்தார்கள் மற்றும் திருச்சி குமாரண்ணன் அவர்கள் தாயார் காலஞ்சென்ற திருமதி பாப்பம்மாள் அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று 52வது வருட திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் குமாரண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் திருச்சி மற்றும் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நினைவாக மகன் பிரபு தயாளன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். காலஞ்சென்ற ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் பிரபு தயாளன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிய கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தாமரை செல்வன் பிரபா தம்பதியர்கள் மகள்கள் யுகானா கியாத்தி குடும்பத்தார்கள். இன்று பிரபாமா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் டாக்டர் செல்வராஜ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற பாப்பம்மாள் அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் குமாரண்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் பிரபு தயாளன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யோசித்த குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாங்க வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. முருகா. வெளியே வாங்க, வெளியே வாங்க.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 1-10-2024 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. குடிநீர்.
பிளேட்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு தாமரை செல்வன் பிரபா தம்பதியர்கள், குழந்தைகள் யுகானா கியாத்தி. இன்று பிரபாமா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Lemon lemon lemon.
பிறந்த நாள் காணும் பிரபாமா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிடுங்க.
கோயிலுக்குள்ள லைன். தயிர் சாதம் சாப்பிடணுமா?
மற்றும் உயர் திரு திருச்சி குமாரண்ணன் அவர்கள் தாயார் காலஞ்சென்ற பாப்பம்மா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் என்று 52வது வருட அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
பிளேட். கோயிலுக்குள்ள line.
வேண்டுபவர்கள் மகன் குமாரண்ணன் குடும்பத்தார்கள். இதுல தயிரா Lemon இந்த சைடு வை, தயிர் நாங்க வை.
Lemon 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 lemon.
என்னமா
இங்க வைங்கம்மா.
நீங்க வை, அவனை சொல்றேன். இதுல என்னதுப்பா?
தயிர்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி மற்றும் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் பிரபு தயாளன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யோசிச்சே கொலம்பஸ்ல. மற்றும் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் பிரபு தயாளன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திருச்சி குமாரண்ணன் அவர்கள் தாயார் பாப்பம்மா அவர்களின் 52வது வருட என்னதுப்பா 52வது வருட திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
ஆச்சி உள்ள போய் லைனு. இருங்க ஐயா,
மற்றும் தாமரை செல்வன் பிரபாமா தம்பதியர்கள் குழந்தைகள் யுவானா கியாத்தி இன்று பிரபாமா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இங்க வாங்க. நீங்க இங்க வாங்கண்ணே.
மற்றும் டாக்டர் செல்வராஜ் ஐயா குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை.
தயிர்.
இதுல தயிரா.
ஆமா,
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதியாக வந்து ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
ரெண்டு பிளேட். நீ உள்ள தூக்கி வைங்கம்மா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
இங்க வாங்க.
ஓம் அகத்தீசாய நம.
இன்னொரு பிளேட், இன்னொரு பிளேட்.
கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா. மூலிகை கஞ்சி இருக்கு. பாத்திரம் தான் பாத்திரத்துல வாங்கிக்கோங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்டு டம்ளர்ல வாங்கிக்கோங்க.
ஆமாண்ணே.